வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்கு வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. ஒடிசா கடந்த தாழ்வு பகுதி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தற்பொழுது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி மற்றும் ராஜஸ்தான், குஜராத் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து ராஜஸ்தான், குஜராத் இடைப்பட்ட பகுதியில பாகிஸ்தான் எல்லையோரத்தை வரக்கூடிய ஏழாம் தேதி வரை நகரும். இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு இந்த நகர்வு இருக்கும். எட்டாம் தேதி பாகிஸ்தான் நோக்கி நான் விலகி செல்லும். இதன் காரணமாக மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்க தான் மழை பெய்யும் இந்த நிகழ்வினால. கேரளாவிற்கு நேற்றைக்கு பெய்த சாரல் மழை கூட இன்றைக்கு இருக்காது. தமிழ்நாட்டில் நேற்றைக்கு இருந்த அளவு கூட வெப்பச்சலன மழை இன்றைக்கு இருக்காது. நான்காம் தேதி ஐந்தாம் தேதி பெரிய அளவிலே மழை இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். வடகடலோரம் ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும் ஒரு இடங்கள்ல இருக்கலாம், ஆனா அதுவும் பெருசா இருக்காது. நான்காம் தேதி ஐந்தாம் தேதி இரு மழை இல்லாத அதே வேளையில அதிகாலையில திருவள்ளூர் மற்றும் சென்னையை ஒட்டி வெள்ளிக்கிழமை அதிகாலையில லேசான மழை இருக்கலாம். சனிக்கிழமை, அதாவது ஐந்தாம் தேதி நள்ளிரவு ஆறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மிதமான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் இருக்கலாம். ஆறாம் தேதியிலிருந்து தான் படிப்படியாக வளிமண்டல சுழற்சி தென் மாவட்டத்தின் மன்னார் வளைகுடா ஒட்டி உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடங்கி படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே உள் மாவட்டங்கள் பதினொன்று பன்னெண்டு பதிமூணுல மேலும் பரவலாகி பதினைந்து தேதிகளில் இன்னும் பரவலாகி பதினாறு பதினேழு பதினெட்டுலாம் நல்ல கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. வளிமண்டல சுழற்சி இங்கே உருவாக அதிம் அதே வேளையில ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி பத்தாம் தேதி வாக்கில் உருவாகக்கூடிய தாழ்வு, பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் தீவிரம் தாழ்வு கரை கடந்து ஆந்திர பிரதேசம் வடக்கு மற்றும் தெலுங்கானா வழியாக நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம் வடக்குக்கும் தெலுங்கானாவிற்கும் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அரபிக்கடலின் மகாராஷ்டிரா கடலோர பகுதியை நோக்கி நகரும். தற்போது இருக்கக்கூடிய நிகழ்வு மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, சூரத் உள்ளிட்ட குஜராத் பகுதி, ஒட்டுமொத்த ராஜஸ்தான் பகுதிக்கு கன மிக கனமழை பொழிவை கொடுத்து விலகும். எட்டாம் தேதி வரை கொடுக்கும். நாளை அதாவது நான் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி நான்கு நாட்கள் குஜராத்திற்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கு, பாகிஸ்தான் எல்லை ஓரத்திற்கு வரைக்கும். அதே போல ராஜஸ்தான் பாகிஸ்தான் எல்லை ஓர பாலைவன பகுதி வரைக்கும் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிதாக மழை இருக்காது இன்றைக்கும் நாளைக்கும். நாளை அதிகாலையில் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதிகளில் லேசான மழை இருக்கலாம். நாளை ஐந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு பெரும்பாலும் பொழுது விடியும் நேரத்தில் ஐந்து ஆறு மணிக்கு திருவள்ளூர் முதல் டெல்டா வரை, கோடியக்கரை முனை வரைக்கும், ஆங்காங்கே இன்னும் கொஞ்சம் தெற்கே மணமேல்குடி வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் காலையில், அதாவது சனிக்கிழமை அதிகாலையில் மணமேல்குடி, அதாவது புதுக்கோட்டை கடலோரம், டெல்டாவின் கடலோரம் மற்றும் அப்படியே வடக்கே கடலூர், அரியலூர், அரியலூர் கிழக்கு பகுதிக்கு மட்டும் இருக்கும். கடலூரோட கிழக்கு பகுதி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு ஐ வரக்கூடிய சனிக்கிழமை ஆறாம் தேதி அதிகாலை மழை இருக்கும். ஆறாம் தேதி மாலையிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். ஆறாம் தேதி மாலையில மழையை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கு. சனிக்கிழமை மதியமே மழை உள்பகுதிகளில் தொடங்கும். கண்டிப்பாக மாலையில் ஒரு ஐந்து ஆறு மணிக்கெல்லாம் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு ஆறாம் தேதி கொடுக்கும். ஏழாம் தேதியும் இன்னும் கொஞ்சம் பரவலாகும். ஏழாம் தேதி இன்னும் கொஞ்சம் உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக எட்டாம் தேதி தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும், தென் கடலோரமும் கிடைக்கும். பத்தாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பில், பன்னெண்டாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்பில் ஒதுக்குதல் இருந்து கொண்டே தானே இருக்கும். பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதல் இருக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஒதுக்குதல் குறையும். பதினஞ்சாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு இருக்கு. பதினெட்டு கனமழையே இருக்கு. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது அந்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு, அதாவது இந்த வரக்கூடிய பன்னெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கடக்கக்கூடிய நிகழ்வு ஏற்கனவே சொன்னதுதான். விசாகப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா இந்த இடைப்பட்ட பகுதி வழியாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகரும். அதற்கு அடுத்த நிகழ்வு விஜயவாடா, மசூலிப்பட்டினம், பீமவரம், அமலாபுரம் இந்த பகுதி வழியாக அப்படியே தெலுங்கானாவோட தெற்கு பகுதி, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக அரபிக்கடல் நோக்கி மகாராஷ்டிரா, கோவா பகுதியை நோக்கி நகர்ந்து செல்லும். இதனால செல்லும் வழித்தடம் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் இந்த வரக்கூடிய பத்து ஆறு ஆங்காங்கே தொடங்கி ஏழு, எட்டு, ஒன்பது ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் பரவலாகி பன்னெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரவலாகி பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டுல நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வை விட அடுத்தது இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை கூடிய நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக கூடுதல் மழைப்பொழிவு. அதை விட அக்டோபர் முதல் மற்றும் ரெண்டாவது வாரத்தில் வரக்கூடிய ரெண்டு நிகழ்வும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை. சார் என்ன சார் அப்போ செப்டம்பர் ப பத்துக்கு மேலே இல்லையா? செப்டம்பர் பத்து டு இருபத்தி ரெண்டை விட செப்டம்பர் இருபத்தி மூணு டு முப்பது அதிகமாக இருக்கும். செப்டம்பர் மூ இருபத்தி மூணு டு முப்பதை விட அக்டோபர் ஒன்று டு பதினஞ்சு அதிகமாக இருக்கும். உச்சபட்ச மழைப்பொழிவாக நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாக கண்டிப்பாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்குறது. அதிலிருந்து பொங்கல் தாண்டியும் மழை இருக்கும், இடைவெளியும் இருக்கும். நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது இடைவெளி, நிகழ்வு நெருங்கி வந்ததும் ஆங்காங்கே மழை, அப்படியே படிப்படியாக மழை அதிகரிக்கும். இப்படி தீவிர மழைப்பொழிவாயிடும். நிகழ்வு கடக்கும் இடத்துல மிக அதிகமாக இருக்கும். இப்படி நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது இடைவெளி, நெருங்கும் போது மழை, பிறகு தீவிரம், அப்புறம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இப்படி வாரத்துக்கு ஒன்று வந்துட்டே இருக்கும். மாதத்திற்கு நான்கு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு ஏற்கனவே சொல்லிடுறது சொல்லியது தான். தொடங்கியதும் தெற்கு ஆந்திரா வடகடலோரம், அடுத்த அடுத்த நிகழ்வு வடகடலோரம், அடுத்த நிகழ்வு மத்திய கடலோரம், அடுத்த ரெண்டு மூணு நிகழ்வு மத்திய கடலோரம், அடுத்த ரெண்டு மூணு நிகழ்வு தென்கடலோரம், இலங்கை மன்னார் வளைகுடா. லாஸ்ட் ஜனவரிக்கு பிறகு குமரிக்கடல் மற்றும் மாலத்தீவு ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழியாக நகரும். ஆகவே நிறைய மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கிறது என்பது ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற செய்தி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வாரம் பொறுத்துக்கு பொறுத்து கொள்ளுங்கள். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக ஆறாம் தேதியிலிருந்து எதிர்பாருங்க. ஆனால் பரவலாக பெய்யாது. பத்துலேருந்து ஒதுக்குதல் குறையும், நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும், காற்று பகுதிக்கும் கொடுக்கும். பன்னெண்டுலேருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு. பொறுத்திருங்கள். அனைத்தும் மாதிரிகளாக உங்களுக்கு வரும். அத்தனையும் நல்ல மழைப்பொழிவை தரும். தொடர்ந்து இணைந்திருந்து அப்டேட் சரிந்து மாறுதலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.